திரைப்பட பின்னணி பாடகி uma ramanan உடல்நலக்குறைவால் சென்னையில் காலமானார். பன்னீர் புஷ்பங்கள் திரைப்படத்தில் இடம்பெற்ற ஆனந்தராகம் கேட்கும் காலம், நிழல்கள் படத்தில் இடம்பெற்ற பூங்கதவே தாழ்வாய் திற பாடல்கள் மூலம் தமிழ் திரை ரசிகர்களின் மனதில் ஆழமாக பதிந்தவர் uma ramanan. uma ramanan நிழல்கள், தில்லுமுள்ளு, வைதேகி காத்திருந்தாள், திருப்பாச்சி உள்ளிட்ட பல படங்களில் பாடியுள்ளார். உடல்நலக்குறைவால் காலமான உமா ரமணனுக்கு திரையுலகினர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர்.
வணக்கம், நான் av ramanan பேசுகிறேன். எனது மனைவி வயது எழுபத்தி ரெண்டு uma ramanan அவர்கள் இறைவனடி சேர்ந்தார்கள். ஒன்றாம் தேதி மே மாதம் பேருந்து மாலை ஏழை முக்காலுக்கு இந்த மாதிரி நடக்கும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை, எனது மகனும் எதிர்பார்க்கவில்லை. குறிப்பாக பத்திரிகையாளர், மீடியா அன்பர்கள் வருவதை தவிர்க்க வேண்டுமாறு அன்புடன் நான் கேட்டுக்கொள்கிறேன். பிரைவசி காரணமாக திருமதி uma ramanan அவர்கள் அவர்களுடைய விஷ் இது. She's she is lady of substance. நான் அடிக்கடி குரு என்று சொல்வேன். அந்த வகையில் திருமதி uma ramanan அவர்கள் இறைவனடியில் இளைப்பாற தாங்கள் வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.